Praise the Lord. கர்த்தர் நல்லவர். கர்த்தர் நமக்கு நல்லவராக இருக்கிறதுனால நம்ம சோதனை காலங்களை கடந்து வர முடிகிறது. ஆபத்தான காலங்களை கடந்து இன்று வரை பூமியில் ஜீவித்திருக்க முடிகிறது. சங்கீதம் 34:8 வசனத்தை நாம் வாசிக்கலாம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். தாவீது ராஜாவை எடுத்துக்கொண்டா அவர் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தார். ஆடு மேய்த்து கொண்டிருந்த அந்த தாவீது ராஜாவை தேவன் ஒரு ராஜாவாக உயர்த்தினார். ஒரு நாள் தாவீது ராஜா ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும்போது ஒரு சிங்கமும் கரடியும் அவருக்கு எதிராக வருது. அவருக்கு வந்த இந்த சோதனை போல நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நம்மளுடைய ஜீவியத்திற்கு விரோதமாக கூட பல சோதனைகள் நமக்கு வருது. தாவீது ராஜா அவருக்கு வந்த சோதனையை அவர் ஜெயித்தார். தாவீது அந்த சிங்கத்தையும் கரடியையும் அவர் சந்திக்கும்போது அவர் அதில் தோற்கடிக்கப்பட்டு போயிருந்தாலோ அல்லது அதை எதிர்க்க முடியாதபடி அவர் ஒரு பயந்த சுபாவத்தில் இருந்திருந்தா அவர் பிற்பாடு அவர் கோலியாத்தையும் பெலிஸ்தியர் எல்லாரையும் எதிர்க்க அவருக்கு தைரியமே இருந்திருக்காது. நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஆவிக்குரிய ஜீவியத்திற்கு விரோதமாக வரக்கூடிய எல்லா சோதனைகளையும் பரீட்சைகளிலும் நாம் ஜெயம் பெற்றால்தான் தேவ ஜனங்களை எதிரிட்டு வரக்கூடிய சத்துருக்களை மேற்கொண்டு நாம் சபையை பாதுகாக்க முடியும். தாவீது ராஜா அவர் இளைஞனாக இருந்தபோது அவருக்கு எதிராக கெர்ச்சித்து வந்த அந்த சிங்கத்தை அவர் ஜெயித்த அந்த ஜெயம்தான் அவரை சிங்காசனத்துக்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு முதற் படியாக அவருடைய லைஃப்பில் அமைஞ்சது. தேவனுடைய பிள்ளைகளே, ஜெயம் கொள்ளுகிறவர்களுக்காகவே தேவனுடைய சிங்காசனம் காத்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். யோசேப்பின் வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் அவர் கண்ட அந்த சொப்பனத்தின் நிமித்தமாக அவர் தன்னுடைய சொந்த சகோதரர்களால் பகைக்கப்பட்டு அவர் குழியிலே தள்ளப்பட்டார். அதன் பிறகு அடிமையாக விற்கப்பட்டு போத்திபார் வீட்டில் வேலைக்காரனாக அவர் பணியமர்த்தப்படுறார். போத்திபார் வீட்லேயும் அவருடைய மனைவியால் வீண் பழி சுமத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறார். அவர் எல்லா வித நெருக்கங்களையும் அவர் லைஃப்பில் கஷ்டங்களையும் அனுபவிக்கும் போது தேவன் அவரோடு கூட இருந்து அவரை வழி நடத்தி அவரை ராஜாங்கிற அந்த அந்தஸ்துக்கு உயர்த்துறார். அவருடைய குடும்பத்தை அவங்க சகோதரர்களை போஷிக்கிற அளவுக்கு அவரை ஒரு அரசனாக உயர்த்தி வைக்கிறார்.
யோசேப்பு அவருக்கு வந்த எல்லா சோதனைகளிலும் அவர் வந்து ஜெயித்தார். அவர் ஜெயித்ததன் விளைவாக அந்த ராஜ பதவியை அவர் வந்து பெற்றுக்கொண்டார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் சோதனைகளை அனுமதிக்கக்கூடிய நோக்கம் நம்மளுடைய லைஃப்பை வந்து கசப்பாக மாற்றுறதுக்கு கிடையாது. ஆனால் அதை இன்னும் நல்ல மேன்மை உள்ளதாகவும் இனிமையானதாகவும் நம்மளுடைய லைஃப்பை மாற்றி நம்மளோடு இருக்கிற மற்றவர்களையும் பலப்படுத்தும் பொருட்டாகவே அது வந்து அமையும். God bless you. Amen.